தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ந்து சனிக்கிழமைகளில் தேர்தல் பரப்புரையை மேற்று மேற்கொண்டு வருகிறார். இது மூன்றாவது வாரமாக நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் தனது தேர்தல் பரப்புரையை நிகழ்த்திய நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் முடித்துவிட்டு கரூர் மாவட்டத்தில் தன்னோட தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிர்கள் தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார்கள். குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் இது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பெருத்த ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் செல்லக்கூடிய ப- பரப்புரைகளுக்கு அதிக அளவில் தவெகவினர் கூட்டங்கள், அதாவது தவெக தொண்டர்கள் கூடிய கூடிய நிலையில் காவல்துறை இதை சமாளிப்பது குறித்து மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியிருந்தார்கள். நீதிமன்றம் வரை சென்று நீதிமன்றம் கூட த தவெகவினருக்கும் அதன் தலைவர் விஜய்க்கும் அறிவுறுத்தியிருந்தது. அதாவது குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட வயதானவர்கள் உள்ளிட்டவர்களை அனுமதிக்க கூடாது என்றும், அதற்கு ஏன் அந்த பரப்புரையில் என்ன நடந்தாலும் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு, பொதுச்சத்துக்கு சேதம் விளைத்தாலும் கூட அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்று பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று காவல்துறை தரப்பிலும் கூட ஒவ்வொரு முறையும் இந்த விஜயனுடைய இந்த பரப்புரைக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே இந்த கரூரில் பரப்புரை நடத்துவதற்காக தவெக தரப்பில் இரண்டு இடங்கள் கேட்கப்பட்ட நிலையில் அந்த இடங்கள் மறுக்கப்பட்டு தற்போது பிரச்சாரம் மேற்கொண்ட இடம் மட்டுமே காவல்துறை ஒதுக்கப்பட்டது. ஒதுக்க ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த அசம்பாவிதமானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஏற்கனவே மிக சிறிய அதிக அளவு கூட்டம் கூடும் என்ற நிலையில் கூட காவல்துறை மற்றும் அரசு தரப்பிலும் சரியான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. ஏற்கனவே நீதிமன்றம் கூறியது போல தவெக, அதாவது த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் ஒரு பாதுகாப்பான முறையில் நடைபெறவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே போன்று இந்த பிரச்சாரத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய த தமிழக வெற்றி கழகமும் முறையாக ஒரு கட்டமைப்புகளை உருவாக்காமல் அவருடைய தொண்டர்களை தன்னிச்சையாக செயல்பட ஒரு சூழலும் இருந்திருக்கிறது. ஏற்கனவே மரத்தில் ஏறுவது, கட்டிடங்கள் ஏறுவது உள்ளிட்ட பல்வேறு செயல்களை ஈடுபட்ட நிலையில் நீதிமன்றமே அவற்றையெல்லாம் கண்டித்திருந்தது. இந்த சூழலில் கூட இந்த உயிரிழப்பானது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சோகத்தை உயிரிழப்பின் காரணமாக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் இந்த உயிரிழப்பிற்கு தங்களது ஆறுதலை தெரிவித்திருக்கிறார்கள். உள்துறை அமைச்சகமும் தமிழக அமைச்சர்களை தொடர் தமிழக அரசை தொடர்பு கொண்டு இந்த அதற்கான காரணம் குறித்து அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி கூறியிருக்கிறது. இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த துயரமான சம்பவத்திற்கு தங்களது இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய இரங்கலை தெரிவித்து நாளை காலை கரூர் பயணம் சென்று அங்கு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிடுகிறார். ஏற்கனவே அதிமுக சார்பில் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் எம் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஏற்கனவே களத்திற்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நின்று அவர்களை மீட்கும் மீட்கும் பணியிலும் மருத்துவமனையில் சென்று அவருக்கு ஆறுதல் கூறும் பணியிலும் அதிமுகவினரோடு சேர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் அங்கே அங்கே இருக்கக்கூடிய கரூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், படுக்கைகள் உள்ளிட்ட பற்றாக்குறை இருப்பதாகவும் அங்கே கூறப்படுகிறது. குறிப்பாக ஒரே பெட்டில் இரண்டு பேர் படு படுத்திருக்கக்கூடிய சூழலும் மருத்துவர்கள் போதிய வசதி இல்லாமல் இருப்பதை காண முடிகிறது. இதன் காரணமாக மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலிருந்து தற்பொழுது ஒரு மருத்துவ குழு, இருபத்தஞ்சு மருத்துவர்கள் மற்றும் இருபத்தஞ்சு செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழு தற்பொழுது கரூர் விரைந்திருக்கிறது. அதே போன்று அண்டை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்து மருத்துவ குழுவினர் தற்போது விரைந்து வருகை விரைந்து வந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த ஒரு தேர்தல் பரப்புரைக்காக நடந்த இந்த பரவ விஜயினுடைய இந்த நிகழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் நடந்து கிட்டத்தட்ட இந்தியாவே ஒரு சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இது போன்ற இது போன்ற நட இது போன்ற நிகழ்வுகள் நடக்க நிகழாமல் இருப்பதற்காகத்தான் நீதிமன்றம் மற்றும் தன்னார்வலர்கள் ஆரம்பத்திலிருந்தே விஜயினுடைய தொண்டர்களை கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும், ஒரு கட்டுக்குள் வைக்க வேண்டும், இது ஒரு அரசியல் பயப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்திய நிலையில் விஜயினுடைய ரசிகர்கள் அவருடைய பேச்சை கேட்காமலும் தன்னிச்சையாக அவர்களுக்கு மனம் போன போக்கில் செயல்படக்கூடிய சூழலே இருந்தது. அதன் காரணமாக கடந்த இரண்டு சனிக்கிழமைகளும் கூட இது போன்ற ஒரு செயல் இருந்த சூழலில் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. அதே போன்று குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு குறிப்பிட்ட இடங்களை வந்து அவர்கள் கேட்டிருந்தார்கள் இந்த பரப்புரைக்காக. ஆனால் காவல்துறை இந்த இடத்தை ஒதுக்கியிருக்கிறது. இந்த இடம் மிக குறுகலான இடம், சிறிய இடம் என்றும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. என்றால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதற்காக நகர்ப்புறத்துக்கு நகரத்துக்கு வெளியிலே இந்த பரப்புரையானது அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் போக்குவரத்தை மனதில் மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு இந்த இடத்தை ஒதுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் மிக ஒரு குறுகலான இடத்தில் இந்த கூட்டங்கள் ஒரு மிகப்பெரிய அளவான ஒரு கூட்டம் கூடியதன் காரணமாக விஜய் அவர்களுடைய இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறி இறந்திருக்கிறார்கள். விஜய் அவர்கள் பேசும் பொழுதுவே கூட அவர்கள் கூட்டத்தில் இருந்தவர்கள் மூச்சு திணறி இறந்தக்கூடிய சூழலாக இருக்கவும் சூழல் நடந்ததாகவும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிகின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வு, இன்றைய நிகழ்வு கரூர் மாவட்டத்தில் நடந்த இந்த நிகழ்வானது இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இந்திய மக்கள் அனைவரையும் ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.